எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி லஞ்சுக்கு என்ன செய்கிறது அப்படின்னு ஒரே யோசனையாக இருக்கா? அப்போ அவசியம் இதை செஞ்சு பாருங்கள். 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். லஞ்சு டின்னர் எல்லாத்துக்குமே ஏற்றது. ஒரு குக்கரில் நான் 1/4 கப்பு கிட்ட ரேஷன் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இது கூடவே 1/4 கப்பு கிட்ட பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒரே துவரம்பருப்பு கூட சேர்த்துக்கலாம், இல்லை வெறும் பாசிப்பருப்பு மட்டுமே சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் ஒன்று சேர்த்துட்டு நல்லா களைஞ்சி எடுத்துடலாம். இப்போ இது கூடவே நான் 1/2 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூட 20 சின்ன வெங்காயம் உரித்து அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு 3லேருந்து 4 பூண்டு பல் சேர்த்துக்கலாம், வாய்வு தொல்லை இருக்காது. கூடவே ஒரு சின்ன துண்டு பெருங்காய கட்டி அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஒரு சிட்டிகை அளவுக்கு சோம்புத்தூள் அதாவது பெருஞ்சீரகத்தூள், 1 ஸ்பூன் கிட்ட மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள். தக்காளி பெருசாக இருந்துச்சுன்னா 1, சின்னதாக இருந்தால் 2. இது கூடவே நான் சைடிஷ்காக உருளைக்கிழங்க தோலை உரித்து இதிலையே நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கிறேன். ரெண்டாக கட் பண்ணி சேர்த்தா சீக்கிரம் வெந்துடும். இப்போது பொங்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணால் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதை மூடி போட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டுறலாம். எப்போவுமே குக்கரை மூடும்போது அந்த விசில் பக்கத்தில் அடப்பு எதுவும் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மேலே துணி போட்டுக்கோங்க, அப்போ பொங்காது. ஒரு 3லேருந்து 4 வெங்காயத்தை வச்சுக்கலாம் கட் பண்ணி. இது கூடவே 2 பட்டை மிளகாவையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது நல்லா விசில் வந்துருச்சு. பருப்பு எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். இப்போ நம்ம உருளைக்கிழங்கும் வெந்துருச்சு. இதை தனியாக எடுத்துடலாம். இப்போது உருளைக்கிழங்க தனியாக எடுத்தாச்சு. பருப்பை இந்த மாதிரி கரண்டியை வச்சு சும்மா கலந்திங்கனாலே போதும், நல்லா குழைவாயிடும். இப்போது உருளைக்கிழங்க நான் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாயிடாமல் பார்த்துக்கோங்க. அடுத்து இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கிட்ட மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி 2 தடவை குலுக்குனிங்கன்னா எல்லா பக்கத்துலேயும் உப்பு நல்லா பிடிக்கும், மிளகாவும் நல்லா பிடிக்கும். அவ்வளோதான். இப்போது பருப்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு ஆல்ரெடி சூடாக இருக்கிறதுனால நம்ம போடுற உப்பு கரைஞ்சிரும். இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் 1 ஸ்பூன் கிட்ட நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து தாளிக்கும் போது நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு 1/2 ஸ்பூன் கிட்ட கடுகு, 1/4 ஸ்பூன் கிட்ட ஜீரகம், இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம்ல 2 வெங்காயம் அதையும் சேர்த்துக்கங்க. கூடவே 2 மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கிருச்சு பாருங்கள்.
இது கூடவே ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். அப்போ இன்னும் நல்ல வாசமாக இருக்கும். இதை நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பருப்பு கூட சேர்த்துடலாம். இந்த கடாயில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் அதுக்கு அந்த பருப்போடையே சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க, அப்போ குழம்பு தண்ணியாக போயிடும். இல்லை உங்களுக்கு தண்ணியாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான குழம்பு தயாராகிடுச்சு. இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஆப்பத்து கூட ஊற்றி சாப்பிட்லாம், அம்புட்டு ருசியாக இருக்கும். இப்போ உருளைக்கிழங்கு எப்படி வறுக்கிறதுன்னு பார்த்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு சேர்த்துங்க. கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துங்க. ஒரு 3லேருந்து 4 பல் பூண்டை நசுக்கி சேர்த்துங்க தோலோட, அப்போ நல்லா வாசமாக இருக்கும். இது கூடவே 2 வெங்காயத்தை கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா முக்கால் பதம் வதங்க விட்டுருங்க. இந்த மாதிரி மினுமினுன்னு இருக்கணும், கொஞ்சம் செவந்திருக்கணும். இந்த டைமில் நாம் கலந்து வச்சுருக்கிற அந்த உருளைக்கிழங்கை இது கூட சேர்த்துடலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி வறுத்திங்கனாலும் வாசமாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி எப்போவுமே வறுவலுக்கு தோசை திருப்பியை பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு உடையவே உடையாது. இந்த உருளைக்கிழங்கோடு அந்த மசாலா வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு குழம்பு, இந்த உருளைக்கிழங்கு கூடவே நீங்கள் வத்தல் இந்த மாதிரி எதுவும் இருந்துச்சுனாலும் தாராளமாக வறுத்துக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாமே எந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சுன்னு. 5 நிமிஷத்தில் இது தயாராகிடும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவலும் தயாராகிடுச்சு. எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான். நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு குழந்தைங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அவசியம் இதை செஞ்சு கொடுங்க. இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு தயவு செஞ்சு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.